Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் தோழர் பொன் முருகேசன் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், தொடர்ச்சியா தென் தமிழகத்துல பார்த்தா தொடர் படுகொலைகள் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. தொடர் படுகொலைகளும் நடக்குது, ஆணவ படுகொலை கூட நடக்குது. இன்றைக்கு நேற்றை கூட ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்குது. இந்த தொடர் தென் தமிழகத்தில் நடக்கிற தொடர் படுகொலை குறித்து ஒரு வழக்கறிஞரா நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
கண்டிப்பா தோழர், தென் மாவட்டங்களில் நடக்கிற படுகொலைகள் உண்மையாவே வேதனை அளிக்கிறது. அதாவது ஏன் வெட்டுறான், ஏன் கொலை பண்றான் என்னன்னே தெரியல. அதாவது ஒரு குழு மோதலாக இருந்தா கூட பரவாயில்ல, இது குறி வச்சு ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அதாவது பறையர்களாக இருக்கட்டும், தேவேந்திர வேளாளராக இருக்கட்டும், இல்லை அருந்ததியராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இவங்களை ஒரு குறி வச்சு ஒரு ஆடு மாடு மேய்க்க போறான் அவனை கொலை பண்றான், படிக்க போறான் அவனை வெட்டுறான், ஆத்துல குளிக்க போறான் அவனை வெட்டுறான், அவன் மேல சிறுநீர் கழிக்கிறான், ஒரு காவல்துறை அதிகாரி ரோட்ல நடந்து போறாரு அவனை வெட்டுறான். ஏன் வெட்டுறான், ஏன் கொலை பண்றான் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது இந்த தென் மாவட்டங்கள்ல. இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, அரசும் காவல்துறையும் இரும்பு கரம் கொண்டு ரவுடிகளை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், விழிப்புணர்வு ஒரு பிரச்சாரங்களை தென் மாவட்டங்களை ஏற்படுத்திட்டே இருக்கணும். அவங்க என்ன பண்றாங்கன்னா, தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அங்க பெருசா தொழில் கிடையாதுங்க, கம்பெனி கிடையாது. இதனால என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கும்போது ஒரு குழு குழுவா அமைஞ்சு இந்த சாதி தான் பெருசு, என் சாதி தான் பெருசு, ஓ சாதி தான் பெருசுங்கிற மாதிரி சாதியை பெருசா பேசிக்கிட்டு இருக்காங்க. சாதியா பெருசா பேசும்போது அதுல ரவுடிகளா வராங்க பாத்தீங்களா, சொந்த பிரச்சனைக்காக கொலைகளை பண்ணிட்டு ரவுடிகளா இருப்பாங்க. அவங்க எல்லாம் பிடிச்சிக்கிட்டு இவரு என்னோட தலைவர், இவரோட ஃபாலோவர் நானு அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா, மக்கள் இளைஞர்கள் தவறான வழிகளில் போயிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு படிச்சவன், ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியரு, ஒரு வக்கீலு, ஒரு போலீஸ் ஆபீசர், இவங்க கூட பழகினா அவனோட சிந்தனைகள் அப்படியேதான் இருக்கும்.
வேற மாதிரி இருக்கும்.
அவன் அவன் மாதிரிதான் போகணும்னு ஆசைப்படுவான். ஒரு ரவுடி கூட ஒரு செயின் திருடுறவன், கொள்ளடிக்கிறவங்க கூட பழக்கம் வச்சுட்டா அவனுடைய புத்திகள் அப்படியேதான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும்.
அப்போ இதுல ரெண்டா நம்ம பிரிக்கணும். நல்லவனா வாழணுமா, ரவுடியா வாழணுமா, இளைஞர்கள் முடிவு பண்ணணும். அப்போ நல்லவன் கூட போனா நல்லவனா இருக்கலாம், கெட்டவன் கூட போனா கெட்டவனா போலாம். கெட்டவன் நீ போனீங்க அப்படின்னா உனக்கு நீ நிம்மதியா அம்மா அப்பா கூட தூங்கலாம், நீ தப்பு பண்ணலாம்.
சாப்பிடலாம், எங்க வேணா தூங்கலாம், மூலை முடுக்குல எங்க படுத்தாலும் யாரும் ஒரு தொல்லை பண்ண போறது கிடையாது.
ம். ம்.
ஆனா நீ ஒரு தப்பு பண்ணா ரோட்ல போறவன் ரோட்ல போற வரவன் யாரு பார்த்தாலும் ஒரு காக்கி சட்டை பார்த்தா கூட வாட்ச்மேன் பார்த்தா கூட நீ பயந்துட்டு தான் இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால நீ சிறைக்கு போயிட்டு வந்து உங்களை வந்து கொலைகாரனா தான் பார்ப்பான், சிறைக்கு போயிட்டு வந்தா தான் பார்ப்பான், சமூகத்துல வந்து ஒதுக்கி போக பார்ப்பான். அதனால இந்த இளைஞர்கள் என்ன பண்ணணும்னா நல்ல வழிகளை தேர்ந்தெடுத்து நல்லவங்க கூட போய் அரசியலாக, ஒரு டாக்டராக, இன்ஜினியராக, மிகப்பெரிய அரசியல்வாதியாக, ஒரு தொழில் அதிபராக வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இந்த சாதிக்காக கொலை செய்வது, தொடர் படுகொலைகள் செய்வது, இது வந்து எந்த சாதியாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும்.
இப்ப நீங்க சொல்றதுல இந்த சாதியான படுகொலைகள், சிலரை சாதிய ரீதியான படுகொலைகள்ல பண்றாங்க. சிலர் வந்து சமூகத்துக்காக உழைக்கிறவங்கள படுகொலை பண்ணிட்டாங்கன்னு போடுறாங்க. சிலரோட படுகொலையில இவர் வந்து இந்த சமூகத்துக்காக அப்படி நின்னவரு, இவரை போய் இப்படி படுகொலை பண்ணிட்டாங்கன்னு போடுறாங்க. அதை நாம எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா இதையும் நான் கேட்கறது தென் தமிழக படுகொலை வச்சுதான் கேட்கிறேன்.
சாதி ரீதியாக ஆமா ஆமா உண்மை நீங்க கேட்க வர விஷயம் என்னங்கிறது புரியுது.
ம்.
சமூக ரீதியாக நடக்கக்கூடிய, அதாவது நடக்கக்கூடிய படுகொலைங்கிறது ஒரு விதம், கூலிக்காக காசுக்காக கொலை பண்ணுவது அப்படிங்கிறது ஒரு விதம்.
ம். ம்.
சில கொலைகள் பார்த்தீங்கன்னா உண்மையாவே சாதி அடக்குமுறைக்கு எதிராக சில இளைஞர்கள் போராடுவாங்க.
ம்.
அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நடந்து போவான், கூப்பிட்டு வச்சு வம்பிழுப்பான், அருவாள் எடுத்து வெட்டுவான், குளிக்க போவான், வெட்டுவான், தன்னோட சமூக தலைவரை கொன்றிருப்பான், அதுக்காக போராடிட்டு இருப்பான்.
ம். ம். ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த நம்ம அவங்க பெரிய மைனரா இருக்கும், நம்ம தான் ஆளுமையா இருக்கும், நம்மளை கண்டா எல்லாம் பயப்படுறோம், நம்மளை பார்த்தா பயப்படக்கூடிய ஒரு சமூகம் கொலை பண்றதா, அவனும் வந்து பெரிய ஆளு மாதிரி காட்டிக்கிறதா, இப்ப சமூக போராளி மாதிரி காட்டிக்கிறதா, 10 கார்ல போறதா, அவனை சுத்தி 100 பேர் வர்றதா, அப்ப அவனை கொல்லணும், அப்படி அந்த சிந்தனைக்கு போயிடுறாங்க.
ஆ, ஆ, ஆ.
இவங்க இந்த சமூக போராளிகள் என்று சொல்லக்கூடிய நபர்கள் யாரையும் ஒரு தேவரா இருக்கணும், நாடாரா இருக்கணும், மாற்று சாதிகளை தேடி யாரும் போய் கொலை பண்ண போறது கிடையாது.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
இப்ப தம்பி தீபக் பாண்டியனா இருக்கட்டும், சகோதரர் ராமர் பாண்டியனா இருக்கட்டும்,
ம். இல்ல, இப்ப நீங்க தீபக் பாண்டியன் சொன்னதுனால கேக்குறேன். தீபக் பாண்டியன் அவர்களுடைய இறப்பப்ப ஒரு பத்திரிகையாளர் வந்து தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள்ட்ட கேக்குறாரு, இந்த தீபக் பாண்டியன் அவர்களை படுகொலை பண்ணிட்டாங்க, அதை பத்தி ஏன் கேக்குறீங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேக்குறப்ப அவர் தலைவர் ஜான் பாண்டியன் என்ன சொல்றாருன்னா, ரவுடிகளை பற்றி எல்லாம் என்ன என்கிட்ட கேக்குறீங்க, அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன், ரவுடி அப்படின்னு அவரே முத்திரை குத்துறாரு.
அது அவரு அப்படி சொல்லிடக்கூடாது. ஆனா ஜான் பாண்டியன் தம்பி தீபக் பாண்டியன் விஷயத்துல அவனை ரெவடி அப்படிங்கிறது சொல்லிடக்கூடாது. அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் தான்.
ம்.
அது நானும் கேள்விப்பட்டேன்.
ம்.
சில பேர் இப்ப நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க வச்சுங்களேன்.
ம்.
சரி, தம்பி தீபக் பாண்டியன் ரவுடி அப்படின்னா கோயம்புத்தூர்ல கொலை பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 7 ஆண்டுக்கு மேல சிறையில் இருந்த அண்ணன் ஜான் பாண்டியன் ரவுடி இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு தர்ம சங்கடமான ஒரு கேள்விதான் சொன்னார் நீங்க கேட்டிருக்கிறது.
ம். ம்.
அதெல்லாம் வந்து அண்ணன் ஜான் பாண்டியனை போல மூத்த அரசியல்வாதிகள் இந்த மாதிரி சொல்லுவதை, ஒரு சமூகத்துல உள்ள ரவுடின்னு சொல்லுவதை தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு கருத்தா வைக்கிறேன்.
கண்டிப்பா. இப்ப ரவுடிகள் நீங்க சொன்னீங்க, அங்க வேலை வாய்ப்பு எல்லாம் இல்லாதனாலதான் அவர்களுடைய இது அப்படின்னு. இது ரவுடிசம் என்பது அங்க சாதியை ஒட்டியே தென் தமிழகத்துல இருக்கு தோழர். அதை ஒழிப்பதற்கு, அதை தவிர்ப்பதற்கு இங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்? நீங்க விழிப்புணர்வுன்னு ஃபர்ஸ்ட் சொன்னீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்கு அந்த விழிப்புணர்வு பயன்படுத்த முடியுமா?
கண்டிப்பா தோழர், ஒரு விஷயத்த நம்ம ஓப்பனாவே சொல்லிதான் ஆகணும். ஏன்னா இளைஞர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறதும் இளைஞர்கள் பாதிக்கப்படுறதும் நம்ம வந்து வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. அங்க தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சுபாஷ் பண்ணையார் வெர்சஸ் பசுபதி பாண்டியன், இதுதான் அங்க மெயின் பிரச்சனை. தென் மாவட்டங்கள்ல நீண்ட நாளா ஓடிட்டு இருக்கு. அவன் சுபாஷ் பண்ணையார் தரப்புல உள்ளவங்களை அண்ணன் பசுபதி பாண்டியன் தரப்புல உள்ளவங்க மர்டர் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரிவெஞ்ச் எடுக்கிறது இவங்க மர்டர் பண்றாங்க. இது தொடர்ந்து தொடர் படுகொலையாவே போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல பசுபதி பாண்டியனை மர்டர் பண்ணிடுறாங்க அந்த நாடார் சமுதாயத்தில் உள்ள, அதான் பசுபதி பண்ணையார் குரூப்ல உள்ளவங்க மர்டர் பண்ணிடுறாங்க வச்சுக்கோங்களேன். இது வழக்கு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அப்போ இவங்களோட ஆதரவாளர் ஒரு தேவேந்திர வேளாண் கூட்டமைப்புடைய தலைவர் அண்ணன் பசுபதி பாண்டியனோட ஆதரவாளர் என்ன பண்றாங்க, அவருடைய இழப்பை மறக்க முடியாம, அவங்க தாங்கிக்க முடியாம பண்ணையார் குரூப்ல உள்ள ஆதரவாளர் எல்லாம் கொலை பண்ணணும்னு சொல்லி திட்டமிட்டு தொடர்ந்து மர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இதே நிலைகள் போயிட்டு இருந்துச்சுன்னா இரு சமூகத்திலையும் ஒரு இணக்கமான ஒரு உறவுகள் ஏற்படாது. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, தொடர்ந்து இவங்க அவங்கள கொல்றதோ அவங்க இவங்களை கொல்றதோ இப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது ஒட்டுமொத்த சமூகமும் எப்படி பாக்குதுன்னா, தென் மாவட்டங்கள்லாம் பள்ளர்களுக்கும் நாடார்களுக்குமான பிரச்சனை, அங்க போனாலே இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணோட்டங்கள் மக்கள் மத்தியில ஓடிக்கொண்டிருக்கு. அங்க ஆனா அது மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், இது இரண்டு குழுவுக்குள்ள பிரச்சனை தான், இரண்டு சாதிக்கு இடையில உள்ள பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இப்ப இடையில பாத்தீங்கன்னா அண்ணன் பசுபதி பாண்டியன் கூட பயணிச்சதுனால சொல்றேன், அண்ணன் பசுபதி பாண்டியனும் தேவர் சமுதாயமும் ரொம்ப இணக்கமான ஒரு உறவுகள் வந்தாங்க. தேவர் சமுதாயத்துல அண்ணன் கட்டத்துறை அவர்கள் இருக்கும் பொழுது அவர் கட்டத்துறை அண்ணன் கூட அண்ணன் பசுபதி பாண்டியன் இணக்கமாக இருந்தார். அது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில தேவர் சமுதாயத்துக்கும் பள்ளர் இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாண் சமுதாயத்துக்கும் கருத்து வேறுபாடுகள் வந்தது கிடையாது. ஆனால் இன்றைய காலகட்டம் பாத்தீங்க அப்படின்னா தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை குறிவைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தேவர் சமுதாயத்துல வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீ பரவலா பேசப்பட்டு இருக்கு.
உண்மையா கூட இருக்கலாம். ஏன்னா நாங்க பார்த்த அரசியல் தேவேந்திர வேளாளர்களும் தேவர்களும் ஒரு இணக்கமான சூழ்நிலையில இருக்காங்க அப்படிங்கிறதா நாங்களாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப திடீர்னு தம்பி தீபக் பாண்டியன் மர்டர்ல பாத்தீங்கன்னா தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து மர்டர் பண்ணிருக்காங்க அப்படி மாதிரி சொல்றாங்க. இது வந்து ஒரு மாதிரி ஒரு இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்துல பிரிவினைகள் ஏற்படுத்தி எப்படி அந்த சிவி பாண்டியன் வெர்சஸ் பண்ணையார் அப்படிங்கிறது இருக்கோ அதே போல இங்க தேவேந்திர வேளாளர் வெர்சஸ் தேவர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை மறுபடியும் உருவாக்குறதுக்கு இந்த மாதிரி இளைஞர்கள் திட்டமிடுறாங்க. இதை தடுக்கணும் அப்படின்னா காவல்துறை, தமிழக அரசு அங்க தென் தமிழகம் முழுவதும் தொழிற்சாலைகளை உருவாக்கணும். அங்கு விழிப்புணர்வு கூட்டங்களையும் சமுதாய ரீதியாக உள்ள தலைவர்களும் அழைச்சி பேசி இந்த மாதிரியான ஒரு படுகொலைகள் நடக்காம தடுப்பதற்கான அத்தனை வழியிலும் கையாண்டால் மட்டும்தான் தென் மாவட்டங்கள் ஒரு பதஷ்டமான பகுதி, ஒரு தொடர் கொலை ஏற்படக்கூடிய ஒரு பகுதி அப்படிங்கிறது இல்லாம எல்லா சமூகமும் வாழதான் பிறந்திருக்கும், யாரும் சாக போறதில்லை. அதனால இளைஞர்கள் வாழணும், அவருடைய எதிர்காலம் பிரகாசமா இருக்கணும் அப்படின்னா இளைஞர்கள் தவறான வழியில போகக்கூடாது அப்படிங்கிறது எல்லா சமூக மக்களும் தான் சொல்றேன், இளைஞர்கள் தான் சொல்றேன். அதனால எல்லோரும் நல்ல வழிக்கு போங்க, நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க, நல்ல வழியில போய் பொருளாதாரத்துல முன்னேறி உங்க தாய் தகப்பனாருக்கு நல்ல பிள்ளைகளா இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன் இளைஞர்கள்.
உங்க நேரத்துக்கு நன்றி தோழர்.
நன்றி தோழர்.